ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் pigeon psycho. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, புறாவை எப்படி வீட்டில் பழக்கிறது. நிறைய பேர் சொல்கிறீங்க, புறா வீட்டில் தங்கவே மாட்டேங்குது, எத்தனை தடவை வாங்கி விட்டாலும் புறா வந்து வீட்டில் அடையவே மாட்டேங்குது, அவுத்து விட்டா உடனே போயிடுது, திரும்ப ரிட்டனே ஆக மாட்டேங்குதுன்னு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. புறாவுக்கு நீங்கள் என்ன பண்ணி கொடுத்தீங்க அதை முதல்ல யோசிச்சு பாருங்கள். புறா மட்டும் இல்லை, பறவைகள் அனைத்துமே ரொம்ப பயந்த சுபாவம் கொண்டது. அதுக்கிட்ட நம்ம ரொம்ப மென்மையாக பழகணும், ரொம்ப பார்த்து பக்குவமாக பழக கற்றுக்கணும். நான் நம்ம வீட்டில் புறாக்களை எப்படி பழகினேன் அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புறா வந்து கூட்டமாக வாழக்கூடிய ரகத்தை சேர்ந்தது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, புறா வாங்கும் போது ஒரு ஜோடி ரெண்டு ஜோடி அப்படின்னு வாங்காதீங்க. ஒரு 4-5 ஜோடி, அதாவது ஒரு 10 புறா நம்ம இனம் இங்கே இருக்குன்றது அதுக்கு தெரிகிற மாதிரி நீங்கள் வந்து ஒரு 5 செட்டு 5 பேர் வாங்கி விடுங்க. அது சாதா புறாவாக இருந்தாலும் சரி, கருணை இல்லை ஹோமர் எந்த வகையாக இருந்தாலும் சரி, ஒரு 10 புறா இருக்கிற மாதிரி, அதாவது 5 பேர் இருக்கிற மாதிரி வாங்கி போடுங்க. ரெண்டாவது, நீங்கள் சாதா புறா இல்லை கருணை புறா அந்த மாதிரி வாங்கினீங்கன்னா நீங்கள் பெருசாகவோ சின்னதாகவோ எப்படி வேணால் வாங்கியிருக்கலாம். சிக்கா கூட வாங்கிக்கலாம், இல்லை பெரிய ப்ரீடு புறாவை கூட வாங்கியிருக்கலாம். ஆனால் ஹோமர் புறா யாராச்சும் வளர்க்க ஆசைப்பட்றீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சிக்காவே வாங்க பழகிக்குங்க. ஏன்னா அது மட்டும்தான் நம்ம வீட்டில் தங்குறதுக்கு பழகும். பெருசு வாங்கினீங்கன்னா எவ்வளோ நாள் ஆனாலும் அது ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி போகக்கூடியது. யார்கிட்ட நீங்கள் வாங்கினீங்களோ அங்கேயே திரும்ப போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது, 90% வாய்ப்பு இருக்குது. அதனால் சாதா புறா கருணை நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா எப்படி வேணால் வாங்கிக்கிங்க, பெருசாகவும் வாங்கிக்கிங்க, சின்னதாகவும் வாங்கிக்கிங்க. ஹோமர் வளர்க்க ஆசைப்படுறவங்க குழந்தையிலேருந்து, அதாவது ஒரு மாத புறா அந்த மாதிரி வாங்கி பழக வச்சுக்கிங்க. ஈஸியாக நம்ம வீட்டில் தங்க ஆரம்பிச்சிடும். மூணாவது, நீங்கள் ஒரு 10 புறா, அதாவது 5 செட்டு வாங்குறீங்கன்னா ஒரு 10 ரூம் இருக்கிற மாதிரி கேஜி நீங்கள் செட்டப் பண்ணி வைங்க. நாலாவதாக பார்த்தீங்கன்னா, புறா வந்து தானியங்கள் தான் அதிகமாக சாப்பிடும். அதனால் கம்பு, கேழ்வரகு, சோளம், கோதுமை, வேர்க்கடலை, மூக்கடலை, பொட்டுக்கடலை இந்த மாதிரி கொஞ்சம் பழகுற ஸ்டேஜில் கொடுத்து புறாக்களை பழகிக்கிங்க. வெறும் அரிசியே போட்டுருந்தீங்கன்னா அது எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடியது. அதனால் இங்கே நம்மளுக்கு உணவு சரியாக கிடைக்காதுன்ற இதில் கூட வெளி மேய்ச்சலுக்கு போகும். அப்படி வெளி மேய்ச்சலுக்கு போகும்போது கூட கூட்டமாக புறாவை எங்கேயா பார்க்க ஆரம்பிச்சிச்சின்னா அங்கேயே அடையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்மள்ட்ட நல்ல உணவு கிடச்சிச்சின்னா எங்கே போனாலும் எந்த புறா கூட சுற்றினாலும் நேராக நம்ம வீட்டில் தான் வந்து அடையும். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா, புறாக்களை வாங்கிட்டு வந்தோடனே எல்லோரும் கையில் பிடிச்சி பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஆனால் புதுசாக வர புறாக்களை அதை விரும்புகிறதே கிடையாது. நீங்கள் புறா வாங்கின்னு வந்ததுலேருந்து அது அடையிற வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு கையால் தொடாமல் பழக கற்றுக்குங்க. அதேமாரி புறா வந்து சாப்பிட்றதுக்கு கூண்டை விட்டு கீழே இறங்குறதுக்கு ரொம்ப யோசிக்கும். நீங்கள் ஏதாச்சும் ஒரு புறாவை மட்டும் அடிக்கடி கையில் பிடிச்சி அதை எட்டுன்னு வந்து வெளில விட்டிங்கன்னா அது சாப்பிட ஆரம்பிச்சிருச்சுன்னா மீதி எல்லாமே அது பின்னாடியே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். அப்புறம் காலையில் 6 மணிக்கு நீங்கள் புறாவுக்கு தீனி போடுறீங்கன்னா சாயங்காலம் ஒரு 5 மணிக்குள்ளே போட்டு திரும்பவும் தீனி போட்டுட்டு அதை கூண்டில் அடைக்கிறதுக்கு வழியை பாருங்கள். நீங்கள் ரொம்ப நேரம் அடையாமல் விட்டுருந்தீங்கன்னா புறாக்கள் மேய்ச்சலுக்குன்னா போச்சுன்னா அது வர நேரத்தை லேட்டாக்கிக்கும். இருட்ட ஆரம்பிச்சிருச்சுன்னா புறா நைட்டில் எங்கேயாச்சும் தங்க ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம வீட்டுக்கு வரத்துக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம புறா கூண்டு எங்கே இருக்கோ அதை சுற்றி அதுக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லைன்ற சூழ்நிலையை உருவாக்கி கொடுங்க. பூனைக்கிட்ட இருந்து எலிக்கிட்ட இருந்து புறாவை பாதுகாக்கிறதுக்கு வழியை பாருங்கள். பூனையை பார்த்து புறா பயப்பட ஆரம்பிச்சிட்டாலோ இல்லை காக்கா அது மாதிரி ஏதாச்சும் பார்த்து புறா பயப்பட ஆரம்பிச்சிட்டாலோ நம்ம வீட்டில் வந்து புறா தங்கிறதுக்கு யோசிக்குங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு புறா கூண்டு நீங்கள் வைக்கிறீங்கன்னா அதை மூடுற மாதிரி கதவு போட்டு வைங்க. நீங்கள் திறந்தாதான் அது வெளில வரணும். நீங்கள் மூடினப்புறம் அது உள்ளே எதுவும் போக முடியாத அளவுக்கு புறா கூண்டை மெயின்டைன் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் பண்ண ஆரம்பித்தாலே புறா தாராளமாக சீக்கிரமாக வீட்டில் தங்க ஆரம்பிச்சிடும். நான்லாம் புறா வாங்கிட்டு வந்தேன்னா 5 நாள்லேயே புறாவுக்கு வந்து டேப் போட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக அவுத்து விட்ருவேன். ஏன்னா எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் புறாவை ஒழுங்காக பார்த்துக்கிறேன்ட்டு. அதுக்கு பயத்தை மட்டும் காட்டாமல் இருந்தீங்கனாலே உங்கள்கிட்ட புறா சாதாரணமாக பழக ஆரம்பிச்சிடும். அதுவும் இல்லாமல் புறாவை நீங்கள் வளர்க்க ஆரம்பிச்சிட்ட அப்புறம் கூண்டை புறா கேஜை அடிக்கடி சுத்தம் பண்ண பாருங்கள். அதோட எச்சத்துக்கு பாம்பு அதிகமாக வரும். அதனால் புறாவை பாம்பு அட்டாக் பண்ணாத அளவு ஒரு இடத்துல நல்ல இடத்துல வைங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி புறாக்களுக்கு பாதுகாப்பு தான் ரொம்ப முக்கியம். பாதுகாப்பு இருந்தாலே அது யாருக்கும் பயப்படாது, வீட்டிலே தங்க ஆரம்பிச்சிடும். புறாக்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா கொஞ்சம் அப்பப்போ பாருங்கள். ஏன்னா 2-3 நாள்லேயே கூட புறாவுக்கு ஏதாச்சும் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அடிக்கடி ஆன்டிபயோட்டிக் கொடுங்க. சளி பிடிச்சா சளிக்கு மாத்திரை இருக்குது, சுக்கா நோய் வந்தால் சுக்கா நோய்க்கு மாத்திரை இருக்குது, தலை சுற்றி வந்தால் அதுக்கும் மாத்திரை இருக்குது, எல்லாத்துக்குமே மெடிசனும் இருக்குது. நீங்கள் புறா வளர்க்க ஆரம்பிச்சிங்கன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இல்லை நான் சொல்கிறதுல உங்களுக்கு ஏதாச்சும் பிடிக்கலனா கூட மற்ற சேனலை பார்த்து தெரிஞ்சுங்க. ஆக மொத்தம் புறா வளர்த்தீங்கன்னா அதுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் வளர்க்க பாருங்கள். என்னுடைய சேனல் நேமை பார்த்தது தெரியும், பிஜிஎன் சைக்கோன்னு வச்சுருப்பேன். நான் ஒரு சைக்கோங்க புறா மேலே, அதனால் சொல்கிறேன் புறாவை பத்திரமா பார்த்துங்க. Thank you friends. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வேறு ஏதாச்சும் டவுட்னா கேளுங்க, நான் அதையும் வீடியோவாக போடுறேன். Thank you friends, bye.